வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் பிஸ்னஸில் இருக்கிற பிகினர்ஸ்க்கான வீடியோ. என்ன ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு, கிராமுக்கும் எம்எல்லுக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டும் ஒன்று தானா இல்லை வேற வேறவா, இதுக்கு பதிலாக அதை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. ml வேற, கிராம் வேற, ரெண்டுமே வேற வேற யூனிட்டுங்க. 1000 ml சேர்ந்தா 1 லிட்டர், 1000 கிராம் சேர்ந்தா 1 கிலோ. அதே மாதிரி லிட்டர் வேற, கிலோ வேற, வேற வேற யூனிட். இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. 100 ml எத்தனாலோட வெயிட் வந்து 100 கிராம் இருக்காது, 79 கிராம் தான் இருக்கும். 100 ml olive ஆயிலோட வெயிட் வந்து 91 கிராம் இருக்கும். 100 ml கிளிசரினோட வெயிட் வந்து 126 கிராம் இருக்கும். 100 ml தேனோட வெயிட் வந்து 142 கிராம் இருக்குங்க. ஸோ எம்எல்ங்கிறது வேறு யூனிட், கிராமுங்கிறது வேறு யூனிட். எக்ஸப்ஷன் வாட்டருக்கு மட்டும் உண்டு. அதாவது 100 ml water எடுத்தீங்கன்னா அதனோட வெயிட் 100 கிராம் தான் இருக்கும். வாட்டர் மட்டும் எக்ஸப்ஷன், அதனோட வெயிட்டும் வால்யூமும் சேமாக இருக்கும். நீங்கள் கிராமில் எடுக்கிறதுக்கு பதிலாக ml எடுக்கலாம், இல்லை ml எடுக்கிறதுக்கு பதிலாக கிராமில் எடுக்கலாம். ஆனால் வாட்டரை தவிர்த்து மற்ற எந்த மெட்டீரியலுக்குமே இது பொருந்தாது. ஈவன் நீங்கள் பால் எடுத்தால் கூட 100 ml பாலோட வெயிட் வந்து 103 கிராம் இருக்குங்க. ml இல்லை லிட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து வால்யூமை மெஷர் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய யூனிட். எவ்வளவு ஸ்பேஸ் அது ஆக்குபை பண்ணும், எவ்வளவு வால்யூம் அது பிடிச்சிக்கும் அப்படின்றத மெஷர் பண்ணலாம். சில பர்பஸ்க்கு அது தேவைப்படும். கிராம்ஸ் இல்லைன்னா கிலோன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து வெயிட்டை மெஷர் பண்ணுறதுக்கான யூனிட். தூக்கும்போது அது எவ்வளோ வெயிட் இருக்கும், ஸோ அந்த வெயிட்டை மெஷர் பண்ணுறதுக்கான யூனிட் கிலோ இல்லைன்னா கிராம்ஸ். சில சமயம் இந்த யூனிட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக லிக்விட்ஸோ கேஸோ மெஷர் பண்ணும்போது வால்யூம் யூனிட் பெட்டராக கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. சாலிட்ஸை மெஷர் பண்ணும்போது வெயிட் யூனிட் பெட்டராக கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள் மூலம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு பலூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட வெயிட் வந்து 5 கிராம்ஸ் இருக்கும். நாம் ஏதோ ஒரு கேஸ் ஃபில் பண்ணுறோம் அந்த பலூனில். ஸோ அந்த பலூன் ஃபுல்லாக வந்து கேஸ் ஃபில் பண்ணிட்டோம், பெருசாக மாறிடுச்சு.
வெயிட் அதிகமாக இம்ப்ரூவ் ஆயிருக்காது. 5 கிராம்ஸுங்கிறது 6 கிராமாக மாறி இருக்கும். ஸோ அந்த 1 கிராம் வெயிட் வச்சு நம்ம அதை கரெக்டாக அந்த கேஸ் ஹேண்டில் பண்ண முடியாது, ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அந்த கேஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான யூனிட் வந்து வால்யூம் தான். ஸோ எவ்வளோ வால்யூம் இருக்குது, அது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி, ஸோ அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக கைட் பண்ணும். இந்த இடத்துல வந்து அந்த கேஸை மெஷர் பண்ணும்போது வந்து வெயிட் யூனிட் கரெக்டாக மெஷர் பண்ணாது. ஜஸ்ட் 1 கிராம் தான் ஏறி இருக்கு, ஆனால் வால்யூம் எவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்கு பாருங்க. அதே மாதிரி ஒரு இரும்பு குண்டு, எடை தராசுல போடுற எடை குண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1 கிலோ வெயிட் வந்து நம்ம கைக்குள்ளேயே அடங்கிடும். தூக்கும் போதே நம்மளுக்கு அந்த வெயிட் தெரியும். ஸோ வெயிட்டாக இருக்கும், ஏன்னா அது இரும்பு, டென்சிட்டி அதிகம், ஸோ வெயிட்டாக இருக்கும். பட் வால்யூம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ வால்யூம் வச்சு அதை நம்ம மெஷர் பண்ண முடியாது. அதை வெயிட் வச்சு தான் நம்ம அந்த ஸ்டோரேஜ் ஹேண்ட்லிங் கரெக்டாக கன்வீனியன்ட்டாக ஹேண்டில் பண்ண முடியும். கிராம் பயன்படுத்த வேண்டிய இடத்துல ml பயன்படுத்தலாமா, இல்லை ml பயன்படுத்த வேண்டிய இடத்துல கிராம் பயன்படுத்தலாமா அப்படின்னா தியரிட்டிக்கலாக பயன்படுத்தலாம், முடியும். ப்ராக்டிக்கலாக பண்ண முடியாது, அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கலாங்க. டென்சிட்டி, வால்யூம், வெயிட் இது மூணுத்துக்கும் இதுதாங்க தொடர்பு. இந்த தொடர்பை பயன்படுத்தி தியரிட்டிக்கலாக நாம எந்த ஒரு மெட்டீரியலுக்கும் டென்சிட்டி தெரிஞ்சா, அது சாலிடாக இருக்கட்டும், இல்லை லிக்விடாக இருக்கட்டும், இல்லை கேஸாக இருக்கட்டும், அதை நம்ம எம்எல்ஆவும் மெஷர் பண்ணலாம், இல்லைன்னா கிராமாவும் மெஷர் பண்ணலாம். தியரிட்டிக்கலாக பாசிபிள். ஆனால் ப்ராக்டிக்கலாக முடியுமான்னா அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதாவது ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு எக்ஸாம்பிள் மளிகை கடை எடுத்துப்போங்க. நம்மளுக்கு ஆயில் தேவைப்படுது. 1 லிட்டர் ஆயில் கொடுங்கன்னு நம்ம கேட்டோம்னா ஆயிலுக்கு டென்சிட்டி இருக்கு. ஸோ அதை கால்குலேட் பண்ணி அவர் வந்து எடை போட்டு கொடுக்கலாம். ஆனால் ஆயிலை எடை போட்டு கொடுக்கறது கன்வீனியன்ட்டா? அதே மாதிரி ஒவ்வொரு ஆயிலுக்கும் ஒவ்வொரு டென்சிட்டி இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஆயிலுக்கும் வேற வேற மாதிரி எடை போட்டு கொடுக்கணும். ஸோ அது வந்து கன்வீனியன்ஸே கிடையாது. ஸோ ஆயில் லிக்விட் அப்படின்னும் போது மெஷர் பண்ணி மெஷரிங் ஜாரில் கொடுக்கறது தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சாலிட் நம்ம எடுத்துப்போம், சுகர் எடுத்துப்போம், இல்லைன்னா வந்து கடலை பருப்பு, உளுந்து பருப்பு இதெல்லாம் எடுத்துப்போம். அதை நம்ம வந்து வெயிட் போட்டு கொடுக்கறது தான் கன்வீனியன்ட். அதை நம்ம மெஷரிங் ஜாரில் மெஷர் பண்ணி கொடுக்க முடியாது. ப்ராக்டிக்கலாக ப்ராப்ளம்ஸ் இருக்குது. என்ன ப்ராப்ளம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு கடலை பருப்பு எடுத்துக்குவோம். நம்ம ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு மெஷரிங் ஜாரில் கடலை பருப்பை ஃபுல்லாக போட்டுட்டோம்னா அந்த உள்ள வந்து ஃபுல்லாக காம்பேக்டாக கடலைப்பருப்பு பேக் ஆகிருக்காது, நிறைய எம்டி ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நம்மளால கரெக்டாக அந்த மெஷரிங் கொடுக்க முடியாது. ஸோ டென்சிட்டி கடலைப்பருப்புக்கு தெரிஞ்சால் கூட, ஒரு கடலைப்பருப்புக்கு டென்சிட்டி என்னன்னு தெரிஞ்சால் கூட உள்ள நிறைய ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்கும். அந்த பேக்கிங் அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் நீங்கள் டேப் பண்ணும் போதே மாறிடும். ஸோ அதனால அதை வால்யூமில் மெஷர் பண்ணி கொடுக்கறது கரெக்டாக இருக்காது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
பொதுவாக அந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் formulation பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு டவுட் அதுதான், கிராம் போட்ட இடத்துல ml பயன்படுத்தலாமா, ml போட்ட இடத்துல கிராம் பயன்படுத்தலாமான்னு சொல்லிட்டு. அந்த ஃபார்முலால என்ன கொடுத்துருக்கோ அதையே பயன்படுத்துங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த ஃபார்முலால கிராம் கொடுத்திருந்தா கிராம் பயன்படுத்துங்க, ml கொடுத்திருந்தா ml பயன்படுத்துங்க. பொதுவாக எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, சாலிட்ஸாக இருந்தால் கிராம்ல கொடுத்துருப்பாங்க, லிக்விட்ஸாக இருந்தால் ml கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலாக கிளீனிங் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்ல கேஸ் பயன்படுத்த மாட்டோம். சப்போஸ் சாலிடுக்கும் லிக்விடுக்கும் நடுவில் இன்டர்மீடியட் ஸ்டேட்டாக இருந்தால், ஜெல்லா பேஸ்டாக இருந்ததுன்னா எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ இல்லை எது ஃபார்முலாவில் கொடுத்துருக்கோ அதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இது ஒரு ஜென்ரல் கைட்லைன் தான். பட் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே கொஞ்சம் அந்த அவங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிப்பாங்க. ஒரு சோப் இண்டஸ்ட்ரி இருக்குன்னா அவங்க ஆயில் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஆயில் பொறுத்த வரைக்கும் லிக்விட் தான், பட் அதனோட டென்சிட்டி டெம்பரேச்சர் வச்சு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். மழை காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஈவன் அது ஃப்ரீஸ் ஆகிடும். வெயில் காலத்தில் டென்சிட்டி குறைவாக இருக்கும். ஸோ அவங்க அதை மெஷர் பண்ணி தான் வெயிட் போட்டு தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இது கிராம் தான் எடுக்கணும், இது ml தான் எடுக்கணுங்கிற மாதிரி. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.